கிருஷ்ணஸ்ய முகலான அங்கனா பந்தரே மாதவ மாதவம் மாதவம் ச அந்தரே நாகனம் கீர்த்தகல்பிதே மண்டலே மஜகः சஞ்சகம்
என்று சொல்லி பழகு ஜீவக்கிளியே, என்று சொல்லி பழகு ஜீவக்கிளியே. நாராயணாரங்கநாதா ஹரி யம பருந்தின் பயம் தவிர்க்கும் நாமம், அழியாத வீடு தரும் நாமம், எங்கள் ஆதி ஸ்ரீரங்கநாத நாமம். நாராயணாரங்கநாதா ஹரி நாராயணாரங்கநாதா என்று சொல்லி பழகு ஜீவக்கிளியே, என்று சொல்லி பழகு ஜீவக்கிளியே. புன்னகை பூத்து நிற்கும் நாமம், ஆதிபுவனம் முழுதும் உண்ட நாமம், முன்னோடு பின்னுமான நாமம், எங்கள் மோகன ரங்கநாத நாமம். புன்னகை பூத்து நிற்கும் நாமம், ஆதிபுவனம் முழுதும் உண்ட நாமம், முன்னோடு பின்னுமான நாமம், எங்கள் மோகன ரங்கநாத நாமம். நாராயணாரங்கநாதா ஹரி நாராயண ரங்கநாதா என்று சொல்லி பழகு ஜீவ கிளியே, என்று சொல்லி பழகு ஜீவ கிளியே. நாகசயனம் கண்ட நாமம் பல ஞானிகள் கண்ட ஹரிநாமம், அழியாத வீடு தரும் நாமம் எங்கள் ஆதி ஸ்ரீரங்கநாத நாமம். நாகசயனம் கண்ட நாமம் பல ஞானிகள் கண்ட ஹரிநாமம், அழியாத வீடு தரும் நாமம் எங்கள் ஆதி ஸ்ரீரங்கநாத நாமம். நாராயண ரங்கநாதா ஹரி நாராயண ரங்கநாதா என்று சொல்லி பழகு ஜீவ கிளியே, என்று சொல்லி பழகு ஜீவ கிளியே. நாமம் உரைக்கும் நாளும் நமதாம், சொல்லும் நாளுக்குரிய நாளும் நமதாம். சேமம் அனைத்தும் தரும் நாமம் எங்கள் ஸ்ரீதர ரங்கநாத நாமம். நாமம் உரைக்கும் நாளும் நமதாம், சொல்லும் நாளுக்குரிய நாளும் நமதாம். சேமம் அனைத்தும் தரும் நாமம் எங்கள் ஸ்ரீதர ரங்கநாத நாமம். நாராயண ரங்கநாதா ஹரி நாராயண ரங்கநாதா என்று சொல்லி பழகு ஜீவ கிளியே, என்று சொல்லி பழா ஹரி நாராயண ரங்கநாதா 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 ரங்கநாதா. நம்மை மயக்க மாட்டானா, மாடு கன்று காட்டில் ஓட்டி மேய்க்க மாட்டானா, ஓடி ஆடி என்னை கூட்டில் சேர்க்க மாட்டானா, குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா, புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா, மாடு கன்று காட்டில் ஓட்டி மேய்க்க மாட்டானா, ஓடி ஆடி என்னை கூட்டில் சேர்க்க மாட்டானா, சின்னஞ்சிறு வாயை கொஞ்சம் திறக்க மாட்டானா, சின்னஞ்சிறு வாயை கொஞ்சம் திறக்க மாட்டானா, கண்ணிற்கு உலகம் முழுதும் காட்ட மாட்டானா, கண்ணிலே உலகம் முழுதும் காட்ட மாட்டானா, தோழனாக நம்மை அவன் சேர்க்க மாட்டானா, தோழனாக நம்மை அவன் சேர்க்க மாட்டானா, வெண்ணையிலே பங்கு போட்டு தரவும் மாட்டானா? அவன் வெண்ணையிலே பங்கு போட்டு தரவும் மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? மாடு கண்
பாடினாலும் நெஞ்சில் வந்து குடியிருப்பான், நீலமேகம் போல இருப்பான். பாடினாலும் நெஞ்சில் வந்து குடியிருப்பான். கோல புல்லாங்குழலூதி கோபிகளை கள்ளமாடி, கோல புல்லாங்குழலூதி கோபிகளை கள்ளம், கொஞ்சம் போல வெள்ளை தாடி என்று கேட்டு மாத மாதம் விஷமகார பொல்லாத விஷமகார. பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், முராரி ராகம் பாட சொல்லி வம்பு இழுப்பான். பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், முராரி ராகம் பாட சொல்லி வம்பு இழுப்பான். எனக்கு அது தெரியாதுன்றா, எனக்கு அது தெரியாதுன்றா, குறுங்க கிள்ளி கிட்ட, எனக்கு அது தெரியாதுன்றா, குறுங்க கிள்ளி விக்கி விக்கி அழும்போது நீ தாண்டி புகாரி, அவன் விக்கி விக்கி அழும்போது நீ தாண்டி புகாரி. விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன். கோலை கொண்டு சாலை குலைப்பான், கோலை கொண்டு சாலை குலைப்பான், அதிலே கொட்டும் தயிர் அள்ளி குடிப்பான். கோலை கொண்டிப்பான், அவர்களுக்கு தொட்டு தொட்டு சொல்லி கொடுப்பான். வெகு சுந்தரமாய் மாமி உருவம், சுந்தரமாய் மாமி உருவம் யசோதை, சுந்தரமாய் மாமி உருவம் யசோதை. தோராயமாய் அந்த மாமி தூக்கி, தோராயமாய் அந்த மாமி தூக்கி, தோராயமாய் அந்த மாமி தூக்கி தொடாதே தொட்டு தொலைப்பானா விஷமகார கண்ணன், பொல்லாத விஷமகார கண்ணன். வெள்ளை பானை மூடக்கூடாது, வெள்ளை பானை மூடக்கூடாது, இவன் கொஞ்சம் வேண்டினாலும் கேட்கக்கூடாது, இவன் அம்மா கிட்டே சொல்லக்கூடாது, சொல்லிவிட்டால் அந்த காசம் தாங்க ஒண்ணாது. சும்மா ஒரு பேச்சுக்காகவும் திருடன் என்று சொல்லிவிட்டால், சும்மா ஒரு பேச்சுக்காகவும் திருடன் என்று சொல்லி, உன் அம்மா பாப்பா அத்தை வந்து அத்தனையும் திருடன், உன் அம்மா பாட்டி அத்தை தாத்தா அத்தனையும் திருடன். விஷமக்கார பொல்லாத விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன்.
பாதாளத்தில் கொண்டே போகும் பாம்பே, பாடி பாடி விட்டு விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே, ஆடு பாம்பே. என்ற சிவனுக்கு குண்டலமானா, ஒரு பெருமாளுக்கு குண்டலமான, சக்கரக்குள்ள பார்வதிக்கு கங்கணமான, கரவாமல் உள்ள கையில் ஆடு ஆடுவாமே, விளையாடுவாமே, ஆடுவாமே. தகிட்ட பாபத்தை காட்டி பாபம் செய்யாதிருமனமே. சிவ சிவ பவ பவ சரணம் பவ பவ சதாரவ ஸ்மரணம். கங்காதர சந்திரசூடாய சர்வலோகநீலா நீலாசாகனவாசா சிவகர புரஹர கர சம்போ பரம புருஷ ஆனந்த வினோத சச்சிதானந்த விகலிதேனா தவ வியாகரண ஸ்வபாவ சிவநாராயண நம பார்வதி பதையே தரோ ஜெகநாத தரோ கரே தரோ பகவத தரோ மத்ஸ்யாவதார தரோ கரே மத்ஸ்ய குர்மாவதார தரோ வராவதார தரோ ஹரே ராமாவதார தரோ ஹரே ரகு ராமாவதார தரோ ஹரே தசவித ரூபா தரோகரே பகுதயாகமானாரே நம பார்வதி பதையே. தரோ ஜெகநாத தரோ கரே தரோ பகவத மத்ஸ்யாவதார தரோ கரே மத்ஸ்ய குர்மாவதார தரோ ஹரே வராஹாவதார தரோ ஹரே ராமாவதார தரோ ஹரே ரகு ராமாவதார தரோ ஹரே தசவித ரூபா தரோகரே பகுதயாகமானாரே.
चिन्तयामि.
ஹரி விட்டல
வேதாகம சாஸ்திர விஸ்திரைः தீர்த்தைः அனங்கிம் அபி கிம் பிரயோஜனம் யத்யாத்மனோ வாட்சசி மோக்ஷகாரணம் கோவிந்த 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 இதி ஸ்புடம் வத.
கோவிந்தா
தர்ஜனம் கோவிந்தானாம் ஆர்ஜனம் சர்வசம்பதாம் தர்ஜனம் யமதூதானாம் ராம ராமேதி கர்ஜனம்.
ஜெய ஜெய ராம ராம.
கோட்டையோ பிதுர குங்குமரஞ்சிதாங்கிரே ஏகீ பவத் சகல வேத வசஸ்ததந்த சித்தாந்த சார சரசி சரசி ருகாங்கிரே ద్రౌణ్యస్త్రవక్ని పరిదక్త పరీక్షీదింగ సంజీవదౌషధిలత నవ పల్లవాంగ్రే ప్రాళేయ శైలతనయా కుజ శాత కుంభ కుంభోల్లస కుసృణ భంగ కలంకితాంగ్రే శ్రీమన్మృకండ తనయార్థ కృతాంత కర్మ సర్వస్వభంగ విభాంగ నిరంకుశాంగ్రే త్రయంగలోక పరికాభరణాయమాన త్రైలోక్య మామల రసచరణారవింద స్వాంగ్రియ స్ఫురత్కటకశాయి పదారవింద నిశ్య నిశ్యంతి వీరమకుటీకృతలబ్ధకీర్తే సకృత్ ప్రపన్న జనతా సంరక్షణ దురంతన పాప జీమూత జంజామారుత దివ్య నామాంగ చోరోసి నవనీతానాం జారోషి విజయోషితాం హే యోషి యోగినాం కృష్ణా జారచోరశికామనే దేవదేవోత్తమా దేవతా సార్వభౌమాఖిలాండ కోటి బ్రహ్మాండ నాయక శ్రీ మాధురి సఖీ సమేత ప్రేమిక వరద స్వామిన్ ఉత్సవికాపరాయ కృష్ణ రామ ముకుంద మాధవ వాసుదేవ గురు మత్స్య రాఘవ రాఘవ దేవ
ராம ராம நமோஸ்துதே ஜெய ராமச்சந்திர நமోస్తుతే.
నమోస్తుతే జయ రాఘవ దేవ దేవ నమోస్తుతే జయ దేవ రామ వాసుదేవ నమోస్తుతే జయ వరదరాజ నమో శ్రీ జయ దేవ భవిత హరిచరణ దేహి మంగళం వైదేహి మంగళం శ్రీరఘురామ దేహి మంగళం సీతామనోహర దేహి మంగళం అమ్మోరు వరదా దేహి మంగళం ఆంజనేయ వరదా దేహి మంగళం
தேகி மங்களம் தேகி மங்களம் தேகி மங்களம். சுபம். கோபிகா ஜீவன ஸ்மரணம்.
வரப்போற இது வந்து என்னன்னா தனிப்பட்ட விஷயத்துல பண்றதுனால அவ சம்மந்தி, அவளுடைய அப்பா அம்மா, இவளுடைய அம்மா, அக்கா, தங்கைகள் அவெல்லாம் இருக்கா. அதனால அவெல்லாம் போய் முன்னாடி சீர் எடுத்துன்னு வருவா. சப்போஸ் ஏதான ஒண்ணு ரெண்டு மீதி இருந்தா கொஞ்சம் வயசானவாளை கூப்பிடுறோம். என்ன யாரும் தப்பா நினைச்சுக்க வேண்டாம், யாரும் அங்க போய் கூட்டமும் போட வேண்டாம் தயவு செஞ்சு. அவ சொன்னவ வந்து எடுத்துன்னு வந்துட்டு அழகா வரட்டும். இந்த அடுத்த இன்னும் ரெண்டு மாசத்துல நம்ம ராதா கல்யாணம் ஜே ஜே ஜேன்னு அத்தனை பேரும் இது எடுக்கலாம், சீர் எடுக்கலாம். அதனால இன்னைக்கு கொஞ்சம் யாரும் அங்க வந்து கூட்டம் போட வேண்டாம். நீங்க என்கிட்ட இருக்கோம், நான் கூப்பிடுறவா வாங்க, தயவு செஞ்சு யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. அண்ணா சொல்ற மாதிரி பேச வேண்டாம். இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். சொல்றாப்புல ஒரு ஒரு மனுஷியா இருந்துட்டு இவ்வளவு செலவழிச்சு உடம்பையும் கொஞ்சம் இந்த குழந்தை ஒரு ரெண்டு மாசமா என்னவா ஓடுறதுன்னு எங்களுக்கு தான் தெரியும். அப்படி செய்யறது அந்த குழந்தைங்க. அதனால எல்லாரும் நிதானமா இருந்து பேசாம பேசாம என்ன எல்லாரும் அழகா இருந்து நன்னா அனுபவிங்க. இதெல்லாம் கிடைக்கிறதே ரொம்ப இது. அதுவும் நம்ம அண்ணா மாதிரி இருக்கு. இந்த எல்லாருமே என்னன்னா ஓட்டு போட்டது இவருக்கு தான். யார பார்க்கலாம்னு நாங்க சொன்னோம். உண்மையா எல்லாரும் ஓட்டு போட்டது இவருக்கு தான். நீங்க சட்டநாத பாகவதர் தான் மாமி இந்த அளவுக்கு பண்ணு நல்லா தாராளமா அது எங்க கசக்கிறதானே எங்களுக்கு அப்படின்ட்டு. அந்த மாதிரி எல்லாரும் இருந்து நல்லா அனுபவிச்சுட்டு மாங்கல்யதாரணம் பார்த்துட்டு நல்லா ஆனந்தமா தலியெல்லாம் சீனிவாச மாமா வந்து நான் ஒண்ணு சொல்லியிருந்தா அவர் மூணு. நிஜமாவே சீர்ல வந்து நான் ஜாங்கிரி சொல்லவே இல்லை. சீர்ல ஜாங்கிரி வந்து உட்காந்துருக்கு. அந்த மாதிரி ஆசை ஆசையா பண்ணியிருக்க. அதனால எல்லாரும் இருந்து அழகா சாப்பிட்டுட்டு கூடி இருந்து குளிர்ந்தே வரும் பவாயின்னு எல்லாரும் இருந்துட்டு போகணும்னு பாகவதரோட இதோட நான் வந்து கேட்டுக்கிறேன் எல்லாரையும். ராதே கிருஷ்ணா.
அந்த சுவாமி எடுத்துக்கோ. ஆமா, அவர் அந்த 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 கிருஷ்ணர் ராதையை எடுத்துக்கோ. நீங்க ராதை எடுத்து வாங்க. கோவிந்தே லோலலோச்சன
நான் சாத்திட்டு வரணுமா என்ன? ராதா கல்யாண மாலை சாந்தி மாலை அவன் மாட்டினே மாலை மாலை சாந்தி மால் கோவை மாலை போற்றினார். ரங்கநாதனை நந்தநேசனை ரங்கநாதனை நந்தநேசனை ரங்கராஜனே கிருஷ்ணர் அந்தநேசனே ரங்கராஜனே அன்பு தந்தநேசனே பூசகர்கள் பேசி வைத்த வாழ்த்துக்கள் அன்புடன் இன்பமாய் ஆண்டாள் கரத்தினார் அன்புடன் இன்பமாய் ஆண்டாள் கரத்தினார். கோதை மாலை மாற்றினார் மாலை சாத்தினார் கோதை மாலை மாற்றினார் மாலை செய்து மதிலினங்கள் மாலை அவர் கையில் கையில் மாமலர் கரத்தினார் மாலை சாத்தினார் மாலை சாத்தினார் மாலை சாத்தினார் கோதை மாலை மாற்றினார்.
நீங்க இப்படி வந்துருக்கோம், அப்படியே சாப்பிட்டுட்டு இப்படி வந்துருக்கோம். இங்க பாருங்க, கிழக்க பார்த்து நில்லுங்க. ராதை கிட்ட அழைச்சிட்டு வாங்க.
ஜெய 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 மேகஷாம ஜெய பரம பவித்ரா ஜெய கோபிகாலோமணி பூஷ ஜெய பிரேம பாஷா. ஒரு ஆரத்தி எடுத்துட்டு உள்ள வந்துடலாம். ஹரே ராம ஹரே ராம துள்ளி நியமமில்லாத கீர்த்தனம் பாடி ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே குருலோசனவிம் அருளோ புரியும் கருவில் வராத காக்கும் கீர்த்தனம் பாடே. ஹரே ராம ஹரே ராம ராம ஹரே ஹரே.
இந்த மாதிரி வெட்ட குடும்பம் திருமகள் எங்க இருக்காங்க? வைங்க வாழ்த்த குடும்பம், அக்ஷதை குடும்பம் வாழ்த்த. என்ன? சதா ராம தியானம் பண்ணிட்டு இருக்கிறவா சாகேதபுரி, இப்ப சொல்றோமே அயோத்தி, அதுல ஒரு சாயா. அதனால நேற்றைய தினத்திலிருந்து கிருஷ்ண கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த அந்த ராதைக்கும் கிருஷ்ணனுக்கும்.